நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா துருவிட்டு சேர்க்கணும். நீங்கள் வந்து மசிச்சு கூட சேர்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் கட்டரில் வந்து நல்லா பொடியை துருவி வந்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா துருவி சேர்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். கட்லெட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கையுமே எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொடியை துருவி எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் பாதி டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா பிசையணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த உருளைக்கிழங்கையே நல்லா சேர்த்து பிசையணும். இந்த மசாலா எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா பிசையணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். உருட்டி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். நான் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பீட் பண்ணணும். உங்களுக்கு வந்து முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அதுவும் நமக்கு நல்லா வரும். இது வந்து கட்லெட்ஸ் எல்லாம் நமக்கு பிரியாமல் இருக்கிறதுக்காக தான் இதில் முக்கிட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். இப்போ இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் இது இருக்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணியாச்சு. இது இருக்கட்டும். இப்போ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன பால் சைஸில் எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி வச்சு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மாதிரி தட்டணும். கையில் வச்சு தட்டினீங்கனாலே ஈஸியாக வந்துடும். உங்ககிட்ட பிஸ்கெட் கட்டர் இருந்ததுன்னா அதை வச்சு கூட உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணலாம். நான் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இந்த மாதிரி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதே மாதிரி எல்லா கட்லெட்ஸுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கணும். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி தட்டி எடுத்துடலாம். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குக்கு பத்து ஸ்நாக் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு இதை எப்படி கோட் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பத்து ஸ்நாக் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டை மிக்ஸில் இதை போட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி இதை கோட் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸ் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் போட்டு நல்லா இதை கோட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி முட்டையில் வந்து முக்கிட்டு போடும்போது நமக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும் கட்லெட் எண்ணெயில் போடும்போது. இந்த பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணும்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்ககிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா அதுக்கு பதில் ப்ரெட்டை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ரஸ்கை கூட பொடி பண்ணி எடுக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடணும். முட்டையில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முக்கிட்டு ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு ப்ரெட் க்ரம்ஸில் வந்து இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கோட் பண்ணிங்கன்னா போதும். சூப்பராக நமக்கு கோட்டாகி வந்துடும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் ரஸ்கில் இந்த மாதிரி கோட் பண்ணிங்கனாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டையில் எதுக்காக டிப் பண்ணுறோன்னா, நம்ம எண்ணெயில் போடும்போது அப்போ தான் நமக்கு இந்த ஸ்நாக் வந்து உடையாமல் அழகாக வரும். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ இதை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சூடாக்கு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஒரு பக்கம் நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் தான் மெதுவாக திருப்பி விடணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். ரெடி ஆகிட்டு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இது டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம கடையில் வாங்குகிற வெஜிடபிள் கட்லெட்டை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பொட்டேட்டோ ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பொட்டேட்டோ ஸ்நாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.